ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது ஷர்மிளா பிராங்கோவின் காவலன் என் காதலன் நாவல் பகுதி பதினான்கு. வாசிப்பது ஷர்மிளா பிராங்கோ. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். மாமா பாஸ்கரின் வீட்டை சோதனையிட்டதில் கணக்கில் வராத தங்கம், வைரம், கட்டு கட்டான நோட்டுகள், பினாமி பெயரில் வாங்கியிருந்த சொத்து பத்திரங்கள் என்று எக்கச்சக்கமாக சிக்கியது. அனைத்தையும் நடு ஹாலில் கொண்டு வந்து குவித்து வைத்திருந்தனர். மிஸ்டர் பாஸ்கர், இதுக்கெல்லாம் சரியான கணக்கு வச்சிருக்கீங்களா? இந்திரஜித்தின் அந்த கேள்வி மாமாவை கோபத்தின் உச்சத்திற்கே கொண்டு சென்றது. டேய், நீ என்னடா பெரிய பருப்புன்னு நினைச்சிட்டு இருக்கியா? நீ எனக்கு உதவியா துணையா இருப்பேன்னு பார்த்தா எனக்கு எதிரா இருக்க? சாரி மிஸ்டர் பாஸ்கர், நான் உங்களுக்கு எதிர் இல்ல, சட்டத்துக்கு எதிரானவங்களுக்கு எதிர். இதையெல்லாம் நாங்க எடுத்துட்டு போறோம். முறையான கணக்கு இருந்தா அதை கோர்ட்ல காட்டி எல்லாத்தையும் திருப்பி வாங்கிக்கங்க என்றவன், இங்க வேற ஏதாவது ரகசிய லாக்கர் இருக்கா என்று கேட்டான். அவனது அந்த கேள்வி அவர் கோபத்தை இன்னும் தூண்ட, இங்க வேற எந்த சீக்ரெட் லாக்கரும் இல்ல, பற்களை நரநரவென்று கடித்தபடி அவர் கூற, இல்லையே, இங்க ஒரு சீக்ரெட் லாக்கர் இருக்கே, அதையும் திறந்து காட்டிட்டீங்கன்னா நாங்க கிளம்பிடுவோம். யார் சொன்னா? கோபத்தில் அவர் கத்த, ஸ்ருதி தான். அதை கேட்டு கோபமாக ஸ்ருதியை முறைத்தார் மாமா. அவளையே மாமா முறைச்சிட்டு இருக்கீங்க, எனக்கு தலைக்கு மேல வேலை இருக்கு, சீக்கிரமா அதையும் திறந்து காட்டிட்டீங்கன்னா நாங்க இங்கிருந்து கிளம்பிடுவோம். இங்க அப்படி எந்த லாக்கரும் இல்ல, அப்படி இருக்குன்னு அவ சொன்னா அவகிட்டயே திறந்து காட்ட சொல்லு. கோபம் சற்றும் குறையாமல் அவர் கூற ஸ்ருதியை பார்த்தான் இந்திரஜித். ஸ்ருதி, இங்க லாக்கர் எங்க இருக்கு? லாக்கரா? எந்த லாக்கர்? நீ சொன்னியே இங்க ஒரு சீக்ரெட் லாக்கர் இருக்குன்னு. நான் அப்படி எந்த லாக்கரும் இங்க இருக்கிறதா சொல்லல மிஸ்டர் இந்திரஜித். அப்படியா? சரி, நானே திறந்து பாத்துக்கிறேன். ஹாலில் மாட்டப்பட்டிருந்த அந்த பெரிய பெயிண்டிங்கின் அருகில் வந்து நின்றவன் அந்த பெயிண்டிங்கை கழற்றி பார்க்க வாய்விட்டு சிரித்தார் மாமா. நிதானமாக அதை அப்படியே மாட்டிவிட்டு குனிந்தவன் தரையில் விரித்திருந்த கார்பட்டை சுருட்டி போட மாமா ஆடி போனார். மாமா மட்டுமா, ஸ்ருதியும் ஆடிதான் போனாள். பெயிண்டிங்கின் பின்னால் ரகசிய லாக்கர் இருக்கிறது என்றுதான் அவள் கூறியிருந்தாள். அதை அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்போம் என்றும் கூறியிருந்தவள் மாற்றிய விஷயத்தை அவனிடம் கூறியிருக்கவில்லை. இரண்டு நாட்களுக்கு முன்புதான் லாக்கரை மாற்றியிருந்தனர். அதை எப்படி அவன் சரியாக கண்டுபிடித்தான்? மாமா ஸ்ருதியை கோபமாக பார்க்க இல்லை என்று அவள் தலையசைத்தாள். பாக்கெட்டில் இருந்த பேனா கத்தியை வெளியே எடுத்த இந்திரஜித் வித்தியாசமாக இருந்த அந்த மார்பிளின் ஓரங்களை மெதுவாக கிழித்து செவ்வக வடிவ மார்பிளை வெளியே எடுத்தான். அதன் அடியில் அதே வடிவில் ஒரு பெரிய பெட்டி. அதை வெளியே எடுத்து திறந்து பார்க்க அதனுள் ரத்தினங்களும் வைரங்களும் ஏராளமாக இருந்தது. காணவில்லை என்று கூறிய அந்த கல்லும் அந்த பெட்டியில் தான் இருக்கிறது. அது தனித்து நிற்கிறது. அதை மட்டும் வெளியே எடுத்த இந்திரஜித், காணாம போச்சுன்னு நீங்க சொன்ன விலை மதிப்பில்லாத அபூர்வக்கல் அது இதுதானே மாமா என்று கேட்டான். வாயடைத்து போன வீட்டார் ஒருவரும் ஒன்றும் பேசவில்லை. நடப்பவை அனைத்தையும் அமைதியாக தன் இருக்கையில் அமர்ந்து பார்த்து கொண்டிருந்தார் சீஃப் சதானந்தம். இந்த கேஸ் இதோட முடிஞ்சிருச்சு. ஆனா உங்க மேல சீட்டிங் கேஸ் ஃபைல் ஆகும். காவல்துறையை நீங்க ஏமாத்தி இருக்கீங்க, அதோடைய நேரத்தையும் வீணடிச்சிருக்கீங்க. எந்த தப்பும் செய்யாத ஒரு பொண்ணு மேல பொய் கேஸும் போட்டிருக்கீங்க. உங்களை நான் கைது செய்யறேன். அலட்சியமாக சிரித்த மாமா, என்ன ஜெயில தள்ளுற அளவு நீ இன்னும் வளரலடா. நீ இதெல்லாம் எடுத்துட்டு போ, என்னையும் கைது பண்ணு. ஆனா இன்னைக்கே உன்னுடைய கண் முன்னாடியே நான் வெளியே வந்துடுவேன், பாக்குறியா? அதையும் பார்க்கலாம் மிஸ்டர் பாஸ்கர் என்றவன் காவலர்களை பார்த்தான். இங்க இருக்கிற எல்லாத்தையும் ஒண்ணு விடாம வேன்ல ஏத்துங்க. எது எதுக்கு சரியான கணக்கு இருக்கோ அத அத கணக்க காட்டி திருப்பி வாங்கிக்கட்டும். உங்களை நான் அரெஸ்ட் பண்றேன், என் கூட வாங்க. அப்படியா? சரி வரேன். என் கார்லயே வரலாம்ல? அது உங்க விருப்பம். காவலர் ஒருவரை பார்த்தவன், ஜீப்ல இவர் பின்னாடியே வாங்க, ஏதாவது பிரச்சனைனா எனக்கு போன் பண்ணுங்க, நான் பாத்துக்கிறேன். ஹலோ, தப்பிச்சு போற ஐடியா எல்லாம் எனக்கு இல்ல. தப்பிச்சு போக வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? நான் தான் சொன்னேனே, உன் கண் முன்னாடியே இன்னைக்கே நான் வெளியே வரேன். ஓகே, ஆனாலும் என் கடமையை நான் செய்யணும்ல, இவர் பின்னாடியே வாங்க. அந்த காவலரிடம் இந்திரஜித் மீண்டும் கூற, சரி நான் என்னுடைய வக்கீலுக்கு போன் பண்ணிட்டு வந்து சேர்றேன். செல்லை எடுத்து தன் வழக்கறிஞரை அழைத்து பேசினார் மாமா. இந்திரஜித் புறப்பட தயாரானான். ஒரு நிமிஷம் இந்திரா, இந்த பொண்ணு நிரபராதின்னு சொல்லி இவளை வீட்டுக்கெல்லாம் அனுப்பிடாத. அப்புறம் உன்னுடைய ஹையர் ஆபீசர்ஸ் முன்னாடி நித்தால குனிஞ்சு நிக்கணும். நீங்க எனக்கு பாடம் நடத்த வேண்டிய அவசியம் இல்லை சார், என்ன செய்யணும்னு எனக்கு தெரியும் என்று கூறியவன் கிளம்பிவிட, பாவம் எல்லார் முன்னாடியும் அவமானப்பட்டு நிக்க போறது தெரியாம தென்னாவட்டா பேசிட்டு போறான் என்றவர் ஸ்ருதியை பார்த்தார். இவன் உனக்கு வேணுமாமா? இவனை நீ கல்யாணம் பண்ணிக்க விரும்புறியா? அப்பா எனக்கு இவன் மேல எல்லாம் இன்ட்ரெஸ்டே கிடையாது. உங்களுக்காக தான் இந்த கல்யாணத்துக்கு நான் சரின்னு சொன்னேன். எப்ப உங்களையே அரெஸ்ட் பண்ணிட்டானோ இனிமே இவன் எனக்கு தேவையில்லை. என்னுடைய காலை அமுக்கி விடுற ஒரு அடிமை தான் எனக்கு புருஷனா வரணும். அதுக்கு இவன் தான் வேணும்ன்ற அவசியம் இல்லப்பா. யாரா இருந்தாலும் எனக்கு ஓகே. சரிம்மா, நீயும் உன் அம்மாவும் சேர்ந்து உனக்கு ஏத்தவனை தேர்வு பண்ணுங்க. நான் போய் இவன் முகத்துல கரிய பூசிட்டு வந்துடுறேன். மிஸ்டர் சதானந்தம், நீங்களும் என் கூட என் கார்லயே வாங்களே, ஜாலியா பேசிட்டே போயிட்டு வரலாம். ஓகே சார் என்றவர் உற்சாகத்தோடு எழுந்து கொள்ள, டிரைவர் காரை எடு என்று கூறியபடியே வாசலை நோக்கி நடந்தார் பாஸ்கர். இந்திரஜித் தன் அலுவலகத்தை எட்டும் போது மாமாவின் வழக்கறிஞர் மாமாவுக்காக வாசலிலேயே காத்து நின்று கொண்டிருந்தார். அவரை பொருட்படுத்தாமல் தன் அலுவலகத்திற்குள் வந்தவன் அறைக்குள் வரும்போது அவனது உயர் அதிகாரிகள் இருவர் அவனுக்காக அவன் அறையில் காத்திருக்கிறார்கள். அவனை கண்டதும் ஏளனமாக சிரித்த இருவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அவர்கள் முன் வந்து பணிவாக நின்றான் இந்திரஜித்.
என்ன மிஸ்டர் இந்திரஜித், பெரிய ஹீரோன்னு நினைப்பா? மேலதிகாரிகள் எங்களை மதிக்க தெரியல, ஊர்ல கௌரவமா வாழ்ந்துட்டு இருக்கிற தொழிலதிபர்களை மதிக்க மாட்டேங்கிறீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? உங்க அப்பா கூட ஒரு தொழிலதிபர் தான், அதை மறந்துட்டீங்களா? நாளைக்கு உங்க வீட்டுல கூட இதே மாதிரி ரைடு நடக்கும், மறந்துட வேண்டாம். சார், எங்க அப்பா நியாயமா தொழில் பண்றாரு. அவர்கிட்ட இருக்கிற நகை, பணம், சொத்து, வைரங்கள் எல்லாத்துக்குமே கணக்கு இருக்கு. சரியான வரிய அரசாங்கத்துக்கு முறையா செலுத்திட்டு இருக்காரு. அதுக்கு மேல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம்னா நீங்க எப்ப வேணும்னாலும் தாராளமா எங்க வீட்டுல ரைடு நடத்தலாம். ரொம்ப திமிரா பேசுறீங்க. சரி, மிஸ்டர் பாஸ்கர் எங்க? அவர் அவர் கார்ல வர்றதா சொல்லிட்டாரு. அப்படியா? அவர் வரட்டும், உங்க திமிருக்கு ஒரு முடிவு கட்டுறோம். இந்திரஜித் பதில் ஒன்றும் கூறவில்லை. சிறிது நேரத்திலேயே மாமா பாஸ்கர் சீஃப் சதானந்தத்தோடும் தன் வழக்கறிஞரோடும் அங்கு வந்து சேர்ந்தார். அவரை முகம் மலர வரவேற்ற மேலதிகாரிகள் அவரை அமருமாறு கூறிய பின், சொல்லுங்க மிஸ்டர் பாஸ்கர், இவர் உங்க வீட்டுல அத்துமீறி நுழைஞ்சு ஏதோ அட்டுழியம் எல்லாம் செஞ்சதா சொன்னீங்களே, என்ன விஷயம்? எதுக்காக இப்படி பண்ணாரு? எல்லாம் முன்விரோதம் தான். முன்விரோதமா? புரியாமல் கேட்டான் இந்திரஜித். ஆமா சார், நான் என் பொண்ணை இவருக்கு கட்டி வைக்கிறேன்னு சொல்லி இருந்தேன். ஆனா இவர் சரியான பொறுக்கின்னு தெரிஞ்சுக்கிட்டு என் பொண்ணு இவரை வேண்டான்னு சொல்லிட்டா. அந்த கோபத்தை தான் இப்படி என்கிட்ட காட்டுறாரு. ஷிட் என்றான் இந்திரஜித். நான் மிஸ் சந்திரலேகா மேல ஒரு கேஸ் கொடுத்திருந்தேன். அத காவல்துறை ரொம்ப ரகசியமா விசாரிச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இவரு ரொம்ப ஓப்பனா விசாரிக்கிறதா சொல்லி அந்த பொண்ணை எங்க வீட்டுக்கே கூட்டிட்டு வந்து ஏதோ எவிடன்ஸ் கலெக்ட் பண்றேன்னு சொல்லி என்னையே குற்றவாளியாக்க பாக்குறாரு சார். உங்களை குற்றவாளியாக்கி பார்க்கணும்னு எனக்கு என்ன அவசியம்? அதே தான் நான் கேட்கிறேன் மிஸ்டர் இந்திரஜித், என்ன குற்றவாளியாக்கி பார்க்கணும்னு உங்களுக்கு என்ன அவசியம்? எல்லாம் முன்விரோதம் தான். இல்லைன்னா இந்த பொண்ணுடைய அழகுல நீங்க மயங்கி இருக்கணும், இல்ல இந்த பொண்ணு தன்னுடைய அழகை காட்டி உடம்ப காட்டி உங்களை மயக்கி இருக்கணும், இல்லைன்னா புகார் கொடுத்த என்னையே குற்றவாளியாக்க நீங்க முயற்சி செய்வீங்களா? சார், நீங்க ரொம்ப அநாகரிகமா பேசிட்டு இருக்கீங்க. ஆ, நீங்க அநாகரிகமா நடந்துக்கலாம், அது தப்பில்ல. நான் பேசினா மட்டும் தப்பு, அப்படிதானே? சந்திரலேகா நடுங்கி போனாள். தனக்கு உதவி செய்ய போய் இந்திரஜித்துக்கு பிரச்சனையாகிவிடுமோ? அவள் பயந்த விழிகளோடு நடப்பவற்றை கவனித்துக் கொண்டிருந்தாள். நீங்க மேல சொல்லுங்க, மேலதிகாரி ஒருவர் கூற, திருட்டு போன கல் மாதிரியே என்கிட்ட இன்னொரு கல்லு இருந்தது சார். அதை இவர் விசாரணைக்கு வரும்போதே நான் சொல்லிட்டேன். ஆனா என் வீட்டை கீழ் மேல் புரட்டி போட்டு அந்த கல்லை தேடி எடுத்து, இந்த கல்லு தானே காணாம போச்சு, காணாம போச்சுன்னு ஏன் பொய் புகார் கொடுத்தீங்கன்னு சொல்லி என்னையே அரெஸ்ட் பண்ணி இங்க கூட்டிட்டு வந்திருக்காரு. எதுக்காக நீங்க இப்படி பொய் சொல்லிட்டு இருக்கீங்க மிஸ்டர் பாஸ்கர்? திருட்டு போன கல் மாதிரி வேற கல் இல்லைன்னு தானே நீங்க என்கிட்ட சொன்னீங்க. நோ நோ, அதே மாதிரி இன்னொரு கல் என்கிட்ட இருக்குன்னு தான் நான் உங்ககிட்ட சொன்னேன்.
வேணும்னா நீங்க மிஸ்டர் சதானந்தத்துக்கிட்டே கேட்டு பாருங்க. இதெல்லாம் நடக்கும்போது மிஸ்டர் சதானந்தம் என் வீட்டுலதான் இருந்தாரு. இவர் எதுக்காக அங்க வந்தாருன்னு நீங்க கேட்கலாம். பாவம், தனக்கு கீழே வேலை பாக்குற ஒரு பொண்ணு மேல ஒரு பழி விழுந்துருச்சே, அதனால அவளுடைய மான மரியாதை போயிடுமேன்னு என்கிட்ட வந்து அந்த பொண்ணு மேல கொடுத்திருக்கிற கேஸ வாபஸ் வாங்குங்கன்னு ரொம்ப கெஞ்சி கேட்டுட்டு இருந்தாரு. அப்பதான் இவரு பெரிய ஹீரோ மாதிரி இந்த பொண்ணையும் கூட்டிட்டு வீட்டுக்குள்ள அதிரடியா நுழைஞ்சு ஏதேதோ பண்ணி முடிச்சுட்டாரு. ஆக திருடு போன கல் மாதிரியே உங்ககிட்ட இன்னொரு கல்லு இருந்தது. ஆமா, அந்த கல்லை தான் நீங்க இப்ப இங்க எடுத்துட்டு வந்திருக்கீங்க. இப்ப என்ன சொல்றீங்க மிஸ்டர் இந்திரஜித்? சார், இவர் சொல்றது எதுவும் உண்மை கிடையாது. நீங்க வேணும்னா மிஸ்டர் சதானந்தத்துக்கிட்டே கேட்டு பாருங்க. என்ன மிஸ்டர் சதானந்தம், இந்திரஜித் சொல்றது சரியா இல்ல மிஸ்டர் பாஸ்கர் சொல்றது சரியா? மேலதிகாரி ஒருவர் கேட்க, மிஸ்டர் பாஸ்கர் சொல்றதுதான் சரி. இவர் வந்து விசாரணையை ஆரம்பிக்கும் போதே என்கிட்ட ரெண்டு கல் இருந்தது, அதுல ஒண்ணு திருடு போயிடுச்சுன்னு ரொம்ப தெளிவா மிஸ்டர் பாஸ்கர் சொல்லிட்டாரு. சீஃப் சதானந்தம் கூற சந்திரலேகா ஆடி போனாள். நீங்க எல்லாம் கூட்டு களவாணிங்கன்னு தெரியாம போச்சு. இப்ப என்ன சொல்றீங்க? இப்பவும் நான் எதுவும் சொல்ல விரும்பல சார். சொல்ல வேண்டியத உங்க உங்க செல்போன் சொல்லும். உங்க செல்போனுங்களுக்கு நான் ஒரு வீடியோ அனுப்புறேன், அதை பார்த்துட்டு நீங்களே முடிவு பண்ணுங்க. மாமா, உங்களுக்கும் சேர்த்துதான் அனுப்புறேன், வீடியோவை பாருங்க என்று கூறியபடியே ஒரு வீடியோவை அவர்களுக்கு அனுப்பி வைத்தான். வீடியோவை பார்த்தவர்கள் ஆடி போயினர். மாமாவின் வீட்டில் நடந்த அனைத்தையும் அவன் வீடியோவாக எடுத்திருக்கிறான். என்ன சார் சொல்றீங்க? இதுக்கு மேல வேற ஏதாவது எவிடன்ஸ் உங்களுக்கு வேணுமா? மேலதிகாரிகளை பார்த்து அவன் கேட்க, இல்ல இது போதும். அப்படின்னா நான் என் வேலையை பார்க்கலாங்க சார். கண்டிப்பா நீங்க உங்க வேலையை பாருங்க என்று கூறி மேலதிகாரிகள் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று அங்கிருந்து சென்றுவிட மாமாவின் அருகில் வந்தவன், என்ன மாமா, இன்னக்கே என் கண் முன்னாடியே வெளியில வந்துடுவேன்னு சொன்னீங்க, வந்துட முடியுமா? மாமாவால் எதுவும் பேச முடியவில்லை. அவரது வழக்கறிஞரை பார்த்த இந்திரஜித், என்ன சார் இவரை கூட கூட்டிட்டு போறீங்களா? நோ நோ, அது என்னால முடியாது. அப்படின்னா நீங்க போய் உங்க வேலையை பாருங்க சார், உங்களுக்கு ஒரு ஆயிரம் வேலை இருக்க போகுது. ஓகே. வழக்கறிஞரும் அங்கிருந்து சென்றுவிட நிம்மதி பெருமூச்சு விட்டாள் சந்திரலேகா. தான் குற்றவாளி இல்லை என்று உறுதியாகிவிட்டது. பகுதி பதினான்கு நிறைவடைந்தது. பகுதி பதினைந்தில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.